உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பல நூறு ஆண்டுகளுக்கு பின் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் ஒலித்த கோபுரமணி மீண்டும் ஒலிப்பதற்காக புதுப்பிக்கப்பட்டு வருவது பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உலக புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலமாக இருந்து வருகிறது. இங்கு நாள்தோறும் தமிழகம் மட்டும் அல்லாது பல்வேறு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் தற்போது கோவிலில் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் வரும் ஜூலை மாதம் கோவில் மகா குடமுழுக்கும் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி சுமார் நூற்று முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகள் கொண்ட கோவில் ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாண்டிய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் ஒலித்த கோபுரமணி மீண்டும் ஒலிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் நாள்தோறும் பனிரெண்டு மணிக்கு நடைபெறும் உச்சிக்கால பூஜை முடிந்து கோபுரமணி ஒலிக்கப்படும். இந்த கோபுரமணி ஒலிக்கப்பட்ட பின்னரே வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவை உண்டதாக வரலாறு கூறப்படுகிறது. மேலும் உச்சிக்கால பூஜையை அறிந்து கொள்வதற்காக சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரம் உள்ள திருச்செந்தூர் கோவிலிலிருந்து பாஞ்சாலக்குறிச்சி வரை இடைப்பட்ட பகுதிகளான வீரபாண்டியன் பட்டினம், அடைக்காலபுரம், ஆத்தூர் என பல பகுதிகளில் கல் மண்டபங்கள் அமைக்கப்பட்டு அதில் இருக்கும் மணிகள் வரிசையாக ஒலிக்கப்படும். அவ்வாறு மணிகள் ஒலிக்கப்பட்ட பின்னரே உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றதை அறிந்து பாஞ்சாலக்குறிச்சி அரண்மனையில் தான் வணங்கிய சுவாமி சண்முகர் மற்றும் வீர ஜக்கம்மாள் தேவிக்கு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தி பின் மதிய உணவை எடுத்துக் கொள்வார் என கூறப்படுகிறது. இப்படியாய் பெரும் வரலாற்று புகழ்பெற்ற கோபுரமணி மீண்டும் ஒலிக்கப்பட வேண்டும் என முருக பக்தர்கள் தொடர் கோரிக்கைகளை விடுவித்து வந்தனர். இதனையடுத்து தற்போது உச்சிக்கால பூஜையின் போது கோபுரத்தில் ஒலித்த பழமையான கோபுரமணி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கோபுரத்தின் ஏழாவது நிலையில் பொருத்தப்பட்டது. சுமார் பல நூறு ஆண்டுகளுக்கு பின் கோபுரமணி ஒலிக்க இருப்பதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே போன்றே ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த பழங்கால கல் மண்டபங்கள் தற்போது சிதிலமடைந்து காணப்படுகிறது. எனவே வரலாற்று பொக்கிஷங்களாக உள்ள இந்த கல் மண்டபங்களையும் பழமை மாறாமல் புதுப்பித்து பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.